ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அப்னா, அப்பினி, அப்னே அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணி சென்டென்ஸ் அமைக்கிறது எப்படின்றத பார்க்கலாம். அப்னா, அப்னி, அப்னே, தன், தனது, தங்கள் அப்படின்னு வரும். எங்கள் நம்ம வந்து ஹமாரான்னு வந்துடும். அதனால் தங்கள். மைன் அப்னா காம் கர்த்தா ஹூம் அப்படின்னா நான் என் வேலையை செய்கிறேன். மைன் அப்னா காம் கர்த்தா ஹூங்னா ஒரு பாய் சொல்கிறாங்க. அப்போ மைங் அப்னா காம் கர்த்தி ஹூங் அப்படின்னா ஒரு கேர்ள் சொல்கிறாங்க. கர்த்தாவை கர்த்தி அப்படின்னா ஒரு கேர்ள் சொல்கிறாங்க. நான் என் வேலையை செய்கிறேன். நீ உன் வேலையை செய் அப்படின்னு அடுத்தவங்களை சொல்லும் போது தும் அப்னா காம் கர்த்தே ஹோ அப்படின்றது. அதே ஒரு கேர்ள் சொன்னாங்கன்னா தும் அப்னா காம் கர்த்தி ஹூ அப்படின்னு சொல்லணும். இது கர்த்தே ஹோ, இது கர்த்தி ஹூ அப்படின்னு சொல்லணும். கர்த்தி ஹோ அப்படின்னு சொல்லிடணும். தும் அப்னா காம் கர்த்தே ஹோ அப்படின்னா பாய் சொல்கிறாங்க. தும் அப்னா காம் கர்த்தி ஹோ அப்படின்னா ஒரு பெண் சொல்கிறாங்க. வக் அப்னா காம் கர்த்தாகை அப்படின்னா அவன் தன் வேலையை செய்தான். இப்போ நீ உன் வேலையை செய் அப்படின்னு சொன்னது. இப்போ அவன் படற்கையில் சொல்கிறது, முன்னிலையில் சொன்னது நீன்னு சொல்லுது. இது அவன் படற்கையில் இருக்கிறத சொல்லுவோம், அடுத்தவங்களை சொல்கிறது. அவன் தன் வேலையை செய்தான் அப்படின்னு. வக் அப்னா காம் கர்த்தாகை. அதவே அவள் தன் வேலையை செய்தாள் அப்படின்னா வக் அப்னா காம் கர்த்தி ஹை அப்படின்னு சொல்லணும். கர்த்தி அப்படின்னு சொல்லணும். கர்த்தி ஹை அப்படின்னா அவள் தன் வேலையை செய்தாள். அவர் தன் வேலையை செய்தார் அப்படின்னா ஆப் அப்னா காம் கர்த்தே ஹைங் அப்படின்னு வந்துடணும். இப்போ ஹை வந்து ஹைங்குன்னு வந்துடணும். ஒரு ப்ளூரல் ஃபார்மை சொல்கிற மாதிரி ஹைங்கு. மரியாதையாக சொல்லும் போதும் ஹைங்கு. ஒரு ப்ளூரல் ஃபார்மில் தான் அவர்கள் நாங்கள் செஞ்சோன்னா அப்போ ஹைங்குன்னு வரணும். ஆப் ஆப் அப்னா காம் கர்த்தே ஹைங் அப்படின்னு ஒரு பாய் சொல்கிறாங்க. ஒரு பாயை சொல்கிறோம். அவர் அவங்க அவங்க வேலையை செஞ்சாங்கன்னு மரியாதையாக பெரியவங்களை ஒரு கேளை சொன்னோம்னா அவர் தன் வேலையை செய்தாள் அப்படின்னா ஆப் அப்னா காம் கர்த்தி ஹைங் அப்படின்னு சொல்லணும். இப்போ அம்மாவே அவங்க வேலையை செஞ்சாங்க அப்படின்னா மாதாஜி அப்னா காம் கர்த்தி ஹைங் அப்படின்னு சொல்லணும். ஆப்புக்கு பதிலாக அப்பா அப்படின்னும் போது அப்பா அவர் அப்படின்னா பிதாஜி அப்னா காம் கர்த்தே ஹைங் அப்படின்னு சொல்லணும். இப்போ அவர் அப்படின்னா ஆப் அப்னா காம் கர்த்தே ஹைங். அவர்னு ஒரு கேலாக இருந்துச்சுன்னா ஆப் அப்னா காம் கர்த்தி ஹைங்.
அவர்கள் தன் வேலையை செய்தார்கள் அப்படின்னா வே அப்னா காம் கர்த்தேஹைங் அப்படின்னு சொல்லணும். அதே இது அவர்கள்ன்றது ஒரு கேர்ள் குரூப்பாக இருந்தாங்கன்னா வே அப்னா காம் கர்த்தீஹைங் அப்படின்னு. இது ப்ளூரல் ஃபார்மாக இருந்தாலும் கர்த்தி தான், தனியாக ஒரு கேர்ள் மட்டும் சொன்னாலும் கர்த்தி தான். இது வந்து சிங்குலர் ப்ளூரலில் வந்து இங்கே வே சொல்கிறாங்களா வக்கு சொல்கிறாங்களான்னு அதை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். அது கர்த்தி ரெண்டுமே ப்ளூரல் ஃபார்ம். அதுவே பாயாக இருந்தால் வக்குன்னா கர்த்தான்னு சொல்லுவாங்க. அவர்களே நிறையா பாயாக இருந்தால் கர்த்தேன்னு சொல்லுவாங்க. அதில் நம்ம வித்தியாசத்தை கண்டுபிடிக்கலாம் சிங்குலராக ப்ளூரலான்னு. இதில் ஒரு தனி கேர்ளாக இருந்தாலும் கர்த்தி தான், ஒரு குரூப்பாக இருந்தாலும் கர்த்தி தான். நம்ம ஃபஸ்ட்டு வேர்டு வக்கா வேயான்னு பார்த்துட்டு அது ஒரு கேர்ளாக ஒரு உமனாக நிறையா வேறான்னு சொல்லி நம்ம பார்க்க முடியும். வே அப்னா காம் கர்த்தே ஹைங் அப்படின்னா ஒரு பாய் சொல்கிறாங்க. வே அப்னா காம் கர்த்தி ஹைங் அப்படின்னா ஒரு கேர்ள் குரூப் சொல்கிறாங்க, ஒரு கேர்ள் குரூப்பை சொல்கிறாங்க. ஹம் அப்னா காம் கர்த்தே ஹைங் அப்புறம் நாங்கள் எங்கள் வேலையை செய்தோம் அப்படின்னா ஹம் அப்னா காம் கர்த்தே ஹைங். நான் என்னுடைய குழந்தைகளை நேசிக்கிறேன் அப்படின்னா மை அப்னே பேட்டே சே பியார் கர்த்தா ஹூங் அப்படின்றது. இப்போ கர்த்தா ஹூங்னா யார் சொல்கிறது? ஒரு அப்பா சொல்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ அம்மா சொல்கிறாங்கன்னா மை அப்னா பேட்டே சே பியார் கர்த்தி ஹூங் அப்படின்னு சொல்லணும். நீ உன் பெயரை சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தும் அப்னா நாம் பதாவோ, நீ உன் பெயரை சொல்லு. உன் தன் அப்படின்னு எல்லாத்துக்குமே அப்னா தான். நம்ம இந்த சொல்கிற இதை வச்சு நம்ம கண்படி பார்க்கணும். வக் அப்னே கமரேமே சோதாகை அப்படின்னா அவன் அவனுடைய அறையில் தூங்குகிறான் அப்படின்னு சொல்கிறது. இதே அப்பா அவருடைய அறையில் தூங்குகிறார் அப்படின்னா ஆப்புன்னு சொல்லணும். இல்லை பிதாஜி, பிதாஜி அப்னே கமரேமே சோதேஹைங் அப்படின்னு சொல்லணும். மேரே பிதாஜி அப்னே கமரேமே சோதேஹைங் அப்படின்னு சொல்லணும். அப்பான். இப்போ அவன்னும் போது வக் அப்னே கமரேமே சோதாகை. இது அவள்ன்றது எப்படி வரணும்? வக் அப்னே கமரேமே சோதிகை அப்படின்னு சொல்லணும். ராமன் தன் மனைவியை மிகவும் நேசிக்கிறான் அப்படின்னா ராம் அப்னி பத்னி சே பகுத் பியார் கர்த்தாகை அப்படின்னா ராமன் தன் மனைவியை மிகவும் நேசிக்கிறான். இதவே அம்மாவை அப்படின்னா ராம் அப்னி மாயின் சே பகுத் பியார் கர்த்தாகை அப்படின்னு சொல்லணும். இதவே ராம் இல்லாமல் ஒரு கேர்ள் பேர் விமலா அப்படி கமலா அப்படின்னு இருந்துச்சுன்னா கமலா அப்படி பத்னி சே பகுத் பியார் கர்த்தீகை அப்படின்னு சொல்லணும்.
மோகன் தன்னுடைய துணிகளை தானே சுத்தம் செய்கிறான். மோகன் அப்னே கப்படே குத் சாப் கர்த்தா ஹை. இதவே கேர்ள் சொன்னாங்கன்னா எப்படி வரும்? கமலா அப்னே கப்படே குத் சாப் கர்த்தி ஹை அப்படின்னு சொல்லணும். ஒரு கேர்ள் பேர் சொல்லணும்னா இப்போ மோகன்றதுனால கர்த்தா ஹை. அவர்கள் போன மாதம் தங்கள் கிராமத்திற்கு சென்றார்கள். வே பீச்னே மகினே, மகினேனா மாதம். வே பீச்லே மகினே அப்னே காவ் கயே அப்படின்னா அவங்க கிராமத்திற்கு சென்றார்கள் போன மாதம். அவர்கள் போன மாதம் தங்கள் கிராமத்திற்கு சென்றார்கள் அப்படின்னா வே பீச்னே மகினே அப்னே காவ் கயே. நாம் நம்முடைய நாட்டை நேசிக்கிறோம். ஹம் அப்னே தேசே பியார் கர்த்தே ஹைங். அப்புறம் நாம்னும் போது அது கர்த்தே ஹைங்கன்னு அப்படின்னு. அப்போ இதுவே அவன் அவனுடைய நாட்டை நேசிக்கிறான் அப்படின்னு அவன் ஒரு ஆளை சொன்னோம்னா எப்படி? வக் அப்னே தேசே பியார் கர்த்தா ஹை அப்படின்னு சொல்லணும். இதுவே ஒரு கேள் சொல்லுச்சுன்னா வக் அப்னே தேசே பியார் கர்த்தி ஹை. இப்போ நாம் அப்படின்னா ஹம் அப்னே தேசே பியார் கர்த்தே ஹைங் அப்படின்னு சொல்லணும். இதே அவர்கள் அவர்களுடைய நாட்டை நேசிக்கிறார்கள் அப்படின்னா வே வே அப்னே தேசே பியார் கர்த்தே ஹைங் அப்படின்னா அவர், அவர்கள், அவர்னு சொன்னாலும் சரி அவர்கள்னாலும் சரி கர்த்தே ஹைங். அதே கேலாக இருந்துச்சுன்னா கர்த்தி ஹைங். இப்போ பிள்ளைகளே உங்கள் புத்தகங்களை எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லணும். இது வந்து நம்ம டீச்சர் வந்து அவங்கவுங்க புத்தகத்தை எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அவங்க புத்தகத்தை அவங்கவுங்க புத்தகத்தை அவங்கவுங்க எடுத்துக்கங்க அப்படின்னு டீச்சர் வந்து ஸ்கூலில் சொல்கிற மாதிரி. லடுக்கோ அப்படி அப்படி கிதாபேங் லேலோ அப்படின்னா பிள்ளைகளே குழந்தைகளே உங்கள் புத்தகங்களை நீங்களே எடுத்துக்கொள்ளுங்கள், வந்து எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. நோட்டை சைன் பண்ணிவிட்டு அவங்கவுங்க நோட்டை வந்து எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அப்போ லட்கோ அப்படி அப்படி கிதாபேங் லேலோ அப்படின்னா பிள்ளைகளே குழந்தைகளே உங்கள் புத்தகங்களை எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye bye, thank you for வாட்சிங்.